திரைத்துறையில் வசனகர்த்தா, கதாசிரியர் மற்றும் பாடலாசிரியர் என்று சினிமாவே கலக்கியவர்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவருக்கு பின்னர் அவரின் மகன் ஸ்டாலின் ஒரு திரைப்படத்தில் நடித்தார். அதன் பின் அவர் சினிமா பக்கமே வரவில்லை. ஆனால் அவரின் மகன் உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் ரெட் ஜெயண்ட் என்கிற தயாரிப்பு நிறுவனம் துவங்கி தயாரிப்பாளராக களமிறங்கினார். இவர் தயாரித்த முதல் திரைப்படம் குருவி. இந்த படத்தில் விஜய் ஹீரோவாக நடித்திருப்பார். அதன் பின் சூர்யா நடித்த ஏழாம் அறிவு, ஆதவன் உள்ளிட்ட பல படங்களையும் நிறுவனம் தயாரித்துள்ளது. மேலும் புதிய படங்களை வாங்கி விநியோகம் செய்யவும் தொடங்கினார். ஒரு கட்டத்தில் உதயநிதி சினிமாவில் நடிக்க தொடங்கியதும், அதாவது ஒரு கல் ஒரு கண்ணாடி, நண்பேண்டா போன்ற சில படங்களில் நடித்து வந்தார். இந்த படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றது. இதைத் தொடர்ந்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடித்த மாமன்னன் திரைப்படம் இவருக்கு ஒரு முக்கிய படமாக அமைந்தது. அதன் பின் தமிழக முதல்வராக நியமிக்கப்பட்டதும் அடுத்த 3 வருடங்களுக்கு சினிமாவில் நடிக்க மாட்டேன் என்று கூறினார். இதைத் தொடர்ந்துதான் தற்போது உதயநிதியின் மகன் இன்பநிதியை சினிமாவில் நடிக்க வைக்க முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும், தமிழ் சினிமாவில் உள்ள பிரபல இயக்குனரான மணிரத்னம், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்களிடம் பேசி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இன்பநிதி லண்டனில் நிர்வாகம் பற்றிய டிகிரி படித்தவர் என்பதால் தற்போது கலைஞர் தொலைக்காட்சியில் நிதி அதிகாரியாக பணியாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து சினிமாவுக்கு வர உள்ளதால் அதற்கு தேவையான பயிற்சிகளையும் எடுத்து வருகிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.